வந்து சோளம் இது பண்ண போகிறோம். இதில் அளவு இருக்குல்ல, இந்த அளவில் வந்து அரை டம்ளர் அரிசி, அரை டம்ளர் சோளம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டையும் ஒன்றா ஊற வச்சாச்சு. ஓகே, உளுந்து, வெந்தயம். அதான் அரைச்சிட்டு அதை மூடி வச்சிருங்க. காலையில் எந்திரிச்சு இதில் நீங்கள் இட்லி பண்ணலாம், தோசை பண்ணலாம், ஊத்தப்பம் பண்ணலாம், இன்னும் வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாம். நானும் இன்னும் டிசைட் பண்ணல என்ன பண்ணலான்ட்டு. பட் ஈஸியாக சிம்பிளாக ஆனால் ரெகுலராக நம்ம பண்ணுற மாதிரி விஷயங்கள் செய்து பழகிட்டோம்னா நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையில் போய் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போகிறது, நமக்கு பசியோடு இருக்கிறது, இது எல்லாத்தையும் காட்டிலும் இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக பண்ணி நம்ம சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இல்லையா? இப்போ இந்த மாவில் இப்போவே கூட நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்லாம். கொஞ்சம் புளிச்சிருக்காது, ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். அந்த சுவையும் உங்களுக்கு செம்மையாக இருக்கும். வேணா வெல்லம் போட்டு அப்படியே சுட்டு பாருங்க. இந்த சோடா உப்புக்கெல்லாம் போகாதீங்க. அதுவே சாதாரண உப்பு போட்டு கரைச்சி வச்சிருங்க. அது நல்லா புளிச்சு அடுத்த நாள் சூப்பராக ரெடியாகி வரும். காலைல பார்க்கலாமா எப்படி ரெடி ஆயிருக்குன்ட்டு. எந்திரிச்சு நம்ம அந்த மாவை பார்த்துடலாம். காட்டுறேங்க பேக் கேமரால. மாவு வச்சு நம்ம தோசை இட்லி பண்ணலாம். இன்றைக்கி நான் என்ன யோசிக்கிறேன்னா, தனியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இட்லி பாத்திரம் உங்ககிட்ட இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து இந்த மாவை ஒரு எத்தனை கரண்டி, நாலு கரண்டி ஊற்றுனீங்கன்னா நாலாக கட் பண்ணிடுங்க அந்த கேக்கை. அது பேர் இட்லி தான், இங்கிலீஷில் கேக்கு. நாலாக கட் பண்ணி சட்னி தொட்டு சாப்பிடுங்க, இல்லை பொடி தொட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபியாக இருக்கும், பட் ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் போட்டிருக்கிறது முத்து சோளமும் கேரளா மட்டை அரிசியும் உளுந்தும் வெந்தயமும் போட்டிருக்கோம். வேறு எதுவுமே போடல. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற உப்பு போட்டிருக்கோம். அதை புளிக்கும்போது அது இன்னும் நல்ல நன்மை பயக்கக்கூடிய பொருளாக மாறியிருக்கும். மாதிரி பாத்திரம் எல்லாக்கிட்டேயுமே இருக்கும். இது கடாய். நீங்கள் ஒரு உங்ககிட்ட எது பாயில் பண்ணுறதுக்கு பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன்னா, இதுக்கப்புறம் அது மேலே நம்மளோட இட்லி ஊற்றின இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சிரும் இல்லையா, அப்போ மூடி வச்சிடலாம். மூடிட்டோன்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த இட்லி மாவு வெந்து இட்லியாக கிடைக்கும். ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய ஹெல்த்தியான ரெசிபி. எப்படி?
நம்மளோட சோளோ கேக் எப்படி வரும்னு தெரியல. ட்ரை பாத்திரத்தில் போட்டுருவேன். இன்னைக்கு வந்து சரி லேர்னர்ஸ்க்காக போடலான்னு போட்டேன். வாவ், என்னோட இட்லி செம்மையாக ரெடி.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஈஸியாக இருக்குன்னா ஈஸின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.